குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக எண்ணியல் ஜோதிடத்தின் ரகசியங்களை மக்களுக்கு கொண்டு செல்லும் பொருட்டு ஒரு புதிய முயற்சி. இந்த பதிவு இரண்டாம் எண்ணை பெயரெண் அல்லது உயிரெண்ணாக கொண்டவர்களுக்கு, உடல் எண் அல்லது உயிரெண்ணாக கொண்டவர்களுக்கு இந்த பதிவு. நீங்கள் இரண்டாம் எண்ணில் பிறந்தவங்களாக இருந்தாலும் இரண்டு, இருபது, பதினொன்று, அதே மாதிரி இருபத்தி ஒம்பது இந்த எண்களை நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு பொருந்தும். பெயரெண், உடலெண், உயிரெண் இந்த ரெண்டுமே வந்துட்டு உங்களுக்கு ரெண்டாம் ரெண்டாம் நம்பராக இருந்துச்சுன்னா இது பதிவு பொருந்தும். பெயரெண்ணுக்கு நான் தனியாக போடுறேன். இதில் பெயரெண்ணை வந்து கொண்டு வரேன். நான் திருப்பி திருப்பி எனக்கு சொல்லி சொல்லி பெயரெண்ணே வாயில் வருது. ஸோ இது பெயரெண் கிடையாது, உயிரெண் மற்றும் உடலெண். உயிரெண்ணா என்ன? பிறந்த தேதி, மாதம், வருடம் இதெல்லாம் கூட்டி வரக்கூடிய ஒற்றை இலக்க எண் தான் உயிரெண். உடல் என்ன என்ன? உங்கள் தேதியை மட்டும் வச்சு வரக்கூடிய ஒற்றை இலக்க எண் தான் உடல் எண். ஓ ரெண்டாம் தேதினாலும் உங்களுக்கு ரெண்டு தான் உயிரெண், உடல் என்ன. பதினொன்றாம் தேதினாலும் இரண்டு தான். ஸோ அந்த மாதிரி. சரி, இப்போ இந்த ரெண்டாம் நம்பருடைய பொதுவான குணாதிசயங்கள், தத்துவார்த்தங்களை பார்க்கலாம். ரெண்டு சந்திரனின் ஆளுமைக்கு உட்பட்டது நியூமராலஜி படி. இவங்களில் பல பேர் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுடைய வாழ்க்கை கஷ்டங்களை, நடைமுறை பிரச்சனைகளை உணர்ந்து கொள்வார்கள். மற்றவர்களுக்காக யோசித்து தங்களுடைய வாழ்க்கையை பல நேரங்களில் கெடுத்துக்கக்கூடிய ஆட்கள். தன்னுடைய உணர்வுகளுக்கு எல்லாரும் மதிப்பு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. தன் உணர்வுகளை உணர்ச்சி மேலோங்க சொல்லுவாங்க. ரொம்ப எமோஷ்னலாக சொல்லக்கூடிய ஆட்கள் இவங்கெல்லாம். இவங்ககிட்ட போய் காதல்னா என்னன்னு கேட்டிங்கன்னா பக்கம் பக்கமாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி உணர்வுகளை ரொம்ப ஆழமாக ஃபீல் பண்ணுறதும் மற்றவர்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுறதும் இவங்க தான். இமேஜினேஷன் இவங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். இவங்க எல்லாமே இந்த கற்பனை அப்படின்ற சக்தி பயங்கரமாக இருக்கும். நிறைய காசிப்ஸ் பேசுவாங்க இவங்க, புரியுதுங்களா? இவங்களுக்கு அந்த காசிப்ஸ் பிடிக்கும். அது பெண்களாக இருந்தால் நிறைய பேசுவாங்க. ஏன்னா பெண்களுக்கு அது ஒரு சின்ன இயல் இயல்பு குணாதிசயங்கள், இந்த ரகசியங்கள் பேசிக்கொள்வது. ஆண்களாக இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மியாக பேசுவாங்க, அவ்வளோதான். பட் இருக்கும், எல்லார்ட்டையும் இருக்கும். அதே மாதிரி இவர்கள் விவசாயம், நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், பயிர்கள், ஆடு மாடுகள் வளர்க்குறது, ஒரு சைக்காலஜி, சைக்காட்ரி, மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளும் விஷயம், மருத்துவம், செவிலியர் துறை, இந்த மாதிரி துறைகளில் இவங்களுக்கு அதிக ஈடுபாடுகள் இருக்கும். தனியார் துறைகளில் நிறைய ரெண்டாம் எண்களில் நல்ல துறை, நல்ல நிலையில் இருக்கக்கூடியவங்களை பார்க்கலாம். ஹெச்ஆர்கள் நிறைய பேர் இந்த ரெண்டில் வருவாங்க. அதே மாதிரி இந்த இரண்டாம் எண்ணை உடல் எண்ணாக உயிரெண்ணாக கொண்டவர்களுக்கு எக்ஸ்போர்ட், இம்போர்ட், வாணிகம், ட்ரேடிங், ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிற வாய்ப்புகள், ஜோதிடம் போன்ற விஷயங்கள், கற்பனா சக்தியில் கதை எழுதுறது, கிரியேட்டிவிட்டி இவங்களுக்கு நிறைய இருக்கும். ஐந்தாம் எண் கொண்டவர்களுக்கும் கிரியேட்டிவிட்டி இருக்கும். ஆனால் அவங்களுக்கு இருக்கிற கிரியேட்டிவிட்டி வேறு மாதிரி இருக்கும், இவங்களுக்கு இருக்கிறது வேறு மாதிரி இருக்கும். அது ஐந்தாம் எண் சொல்லும் போது நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். பெண் தெய்வங்கள் வழிபாடு ரொம்ப இவங்களுக்கு ஒத்து வரும்.
பொதுவாகவே ஆண்களை விட பெண்கள் மேலே அதிக கனெக்ட் இவங்களுக்கு இருக்கும். அது நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ இல்லை நட்பு விஷயங்கள்லையோ கொஞ்சம் அதிகமாக இவங்களுக்கு அந்த ஃபீமேல்ஸ் கொஞ்சம் ஒத்து வரும். மீன்வளத்துறை, ஃபிஷரிஸு, மெரைன் பயாலஜி, கடற்கரையோரமாக பண்ண வைக்கிறது, கடற்கரை சார்ந்த பொருட்களை வியாபாரம் செய்கிறது, மளிகை கடை, சமையல், கேட்ரிங், பெரிய பெரிய உணவு விடுதிகளை வேலை செய்கிறது, பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸில் இருக்கக்கூடிய சொகுசான விஷயங்கள், இதெல்லாமே உங்களுக்கு ஒத்து வரும். சூழலுக்கு தகுந்த மாதிரி தங்களை தங்களுடைய நெளிவு சுழிவுகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்கள். பல இடங்கள்ல அரசியல்வாதிகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்க, அட்வைசர் அந்த மாதிரி, அல்லது அவங்களுடைய முக்கியமான பொறுப்புகளை கவனிக்கிற துறை அந்த மாதிரி விஷயங்கள்ல இருப்பாங்க. ஆட் ஏஜென்சிஸ், விளம்பர நிறுவனங்கள்ல நிறைய ரெண்டாம் எண்களை பார்க்க முடியும். கிரியேட்டிவிட்டி, மாடலிங் துறையிலையும் உங்களை இந்த ரெண்டாம் எண்களை பார்க்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ரெண்டாம் எண் ரெண்டாம் எண்ணில் இருக்கவங்க தாய் உள்ளம் கொண்டவர்கள். இவங்க அந்த தாய் அப்படின்ற ரோலை ரொம்ப சீரியஸாக எடுத்துப்பாங்க. ரொம்ப அந்த அந்த நர்ச்சரிங், அந்த சாப்பிட்டீங்களா, இந்த கேர் எடுத்துக்கிறது, இதெல்லாம் இவங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆர்குமெண்ட்டு பண்ணுறது, சண்டை, சின்ன சின்ன விஷயத்தை இழுத்து கணக்கு வச்சு சொல்கிறது, இதுவும் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். சில நேரங்களில் கொஞ்சம் சுயநலமாக இருப்பாங்க. இவர்களில் பெரும்பாலானவர்களுக்கு தந்தையோடு மிகச்சிறந்த ஈடுபாடு. அது நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும், அப்பாவாகவே இருந்தாலும், வீட்டில் நீங்கள் வந்து பெண் குழந்தையாக இருந்தீங்கன்னா அப்பாவுக்கு சமையல் பண்ணுறது, அப்பாவோட ஆஃபீஸ் ஃபைல் எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை சின்ன வயசுலேருந்தே உங்ககிட்ட எடுத்துக்குவீங்க. நீங்கள் உங்கள்கிட்ட கேட்காம உங்கள் அப்பா முடிவே எடுக்க மாட்டார். உங்கள் வீட்டில் ஒய்ஃப் அம்மா இருந்தாலும் இப்போ பாப்பா கிட்ட கேட்டு சொல்கிறேன், பையன்கிட்ட கேட்டு சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்பா வந்து அப்படியே ஒரு இது பண்ணி எடுத்துக்குவீங்க. தம்பி தங்கைகள் இருந்தாலும் ரெண்டாம் எண்ணில் பிறந்தவங்க அவங்களையும் ரொம்ப இது பண்ணி எடுத்துக்குவீங்க. ஆனால் அதிக சகோதர சகோதரிகள் அதிகம் பேர் இவங்களுக்கு இருக்கிறது இல்லை. அப்படியே இருந்தாலும் நிறைய சகோதர சகோதரிகள் மேலே இவங்க வைக்கிற பாசம் அளவுக்கு அவங்க இவங்க மேலே வைக்க மாட்டாங்க. அது ஒரு பிரச்சனை. இன்னும் அந்த மாதிரி சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். இந்த ரெண்டாம் எண்ணில் பிறந்தவங்க வெளிநாடு வாய்ப்புகள் நிறைய ஒரு தடவையாவது இவங்களுக்கு தேடி வரும். கடற்கரை கடல் சார்ந்த பிரயாணங்கள் வாழ்க்கையில் இவங்களுக்கு ஒரு தடவையாவது அமையும். எப்பயுமே இவங்க நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போக விருப்பப்படுவாங்க. நான் சொன்ன துறைகளில் நீங்கள் இருக்கிறவங்களா இருந்தால், இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே கமெண்ட்ல எழுதுங்க. அப்போ தான் எண்ணியலுடைய தாக்கம் என்னன்றது மற்ற நபர்களுக்கு புரியும். பொதுவாகவே இவங்க அரசியல் துறையில் இருந்தாலும் அரசாங்கத்தில் இருந்தாலும் அட்வைஸ் பண்ணுற ரோலில் தான் இருப்பாங்க. முன்னாடி போய் சண்டையை பார்க்க மாட்டாங்க. இப்போது ஒரு அதிகாரி இருக்காரு, அவங்களுக்கு பக்கத்தில் அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரி, ஐயா இப்படி பண்ணலாங்க ஐயா, ஆனால் நான் சொல்கிறேன்னு சொல்லிடாதீங்க அப்படி அவங்களுக்கு ஐடியா கொடுக்குறது இவங்க தான். ஆனால் அந்த ஐடியா என்னதுன்னு ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அதனால் வர்ற பிரச்சனையை இவங்க ஃபேஸ் பண்ண மாட்டாங்க. பொதுவாகவே ரொம்ப சண்டை அடிதடி இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து போக மாட்டாங்க. ஒரு பணிவாக கொஞ்சம் ஓரளவுக்கு சாஃப்ட் நேச்சர்டு மக்கள். நல்ல கலையான அழகான முக சதுரமாக அல்லது வட்டமாக ஒரு ஒரு இதாக இருக்கக்கூடிய முக அமைப்பு பெற்றவங்க. அழகு இருக்கோ இல்லையோ, ஆனால் கலை இருக்கும். சரிங்களா? சரி, நல்ல சிறப்பான ஒரு எண் இந்த ரெண்டாம் எண். ரெண்டாம் எண்ணில் பிறந்தவங்களாம் கீழே கமெண்ட் போடுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க.
அது மாதிரி உங்களுக்கு கூட்டு எண் என்ன வருது, பதினொன்னா இருபத்தொம்போதா, அதெல்லாம் போடுங்க கீழே, அது ரொம்ப முக்கியம். சரியா? ஏன்னா அது ஒவ்வொன்றும் சின்ன சின்ன மாற்றங்களை வச்சுருக்கும். அதெல்லாம் நான் பின்னாடி விரிவாக சொல்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு அவங்க என்ன எண்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த ரெண்டாம் எண்ணை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இது ஃபார்வர்ட் பண்ணுவாங்க, பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு நியூமராலஜி ரிப்போர்ட் வேணும், உங்கள் எண்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட்ஸில் ஃபஸ்ட் லிங்க்கில் கொடுத்துருக்கேன் கம் நம்மளோட நியூமராலஜி லிங்க்கு, அதுக்குள்ளே போய் உங்கள் ரிப்போர்ட் எடுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.